இன்னைக்கு Krishna Jayanthi. Wait wait wait, இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு கிருஷ்ணரை பிடிக்கும் அப்படின்னா மறக்காம கிருஷ்ணர் கலர்ல ஹார்ட் ஒன்று இருக்கும்ல, அதை கமெண்ட் பண்ணுங்க. எவ்வளவு வருதுன்னு பார்ப்போம். கிருஷ்ணரை பத்தியான சில சுவாரஸ்யமான தகவலை நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். விஷ்ணுவோட எட்டாவது அவதாரம் தான் கிருஷ்ணர். கிருஷ்ணருக்கு மொத்தம் நூத்தி எட்டு பெயர்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுல ரொம்பவும் ஃபேமஸான பெயர்கள் கோவிந்தன், கேசவன், வாசுதேவன். கிருஷ்ணா அப்படிங்கிற சொல் சமஸ்கிருதத்துல கருப்பு இல்லைன்னா இரண்ட நிறம் அப்படின்னு அர்த்தத்தை குறிக்குமா. கிருஷ்ணர் மக்கன் சோறு அப்படின்னு அழைக்கப்படுறாராம். மக்கன் சோறு அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, கிருஷ்ணருடைய சிறு வயதுல அவருக்கு ரொம்பவும் பிடிச்சது வெண்ணெய் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை ரொம்ப அவர் விரும்பி சாப்பிடுவாருன்னு நமக்கு தெரியும். அதனாலதான் அவரை மக்கன் சோறு அப்படின்னு அழைக்கப்படுறாராம். நரகாசுரனை அழிச்சதுக்கு அப்புறம் கிருஷ்ணர் பதினாறாயிரத்தி நூறு பெண்களை விடுவித்திருக்காரு. விடுவித்தது மட்டும் இல்லாம அந்த பதினாறாயிரத்தி நூறு பெண்களையும் கிருஷ்ணர் திருமணம் செய்து கொண்டாரு அப்படின்னு வரலாறு சொல்லுது. இதனாலேயே இவருடைய ராணிகள் எண்ணிக்கை அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வீடியோவை நீங்க யூடியூப்ல பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுவே இன்ஸ்டாகிராம்ல பாத்துட்டு இருந்தீங்கன்னா நம்மளுடைய பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்படி பண்றது மூலியமா நிறைய தகவலை நீங்க ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும்.